ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்மாவோட அன்பான வணக்கம். நாளைக்கு ஆடி 4வது வெள்ளி, அப்புறம் வரலட்சுமி விரதம். ஸோ ரொம்ப ஸ்பெஷலான ஃப்ரைடே தான் நாளைக்கு. நம்ம இந்த டேவை மங்களகரமாக கொண்டாட அழகாக கலர்ஃபுல்லான விளக்கு கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருக்கு. உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். கோலத்துக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு நேற்று வியாழக்கிழமைக்காக போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் நம்ம கவிதா சிஸ்டர் தான். சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavitha sister. அடுத்ததா நம்ம அமுதா சிஸ்டர் தான். 3 கோலமும் அருமையாக உள்ளது, கலர்ஃபுல்லாக இருக்கிறதுன்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டும் ஒரு லைன் ஃபுல்லாக ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister, உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. இந்த அன்பான உங்களுடைய ஹார்ட் எல்லாம் நான் என்னோட ஹார்ட்டாக மாற்றி உங்களுக்கு அனுப்புகிறேன், வாங்கிக்கோங்க. Thank you so much உங்களோட சப்போர்ட்டுக்கு அமுதா சிஸ்டர். அடுத்ததாக தேவி ஸ்ரீ நாகராஜ் ஐடியிலேருந்து தேவி சிஸ்டர் தான். சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devi Sri sister. அடுத்ததாக அன்பு ஐடியிலேருந்து தான் அம்மு நீங்கள் போட்ட கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much அன்பு ஐடிக்கு. உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கும் உங்களோட சப்போர்ட்டை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக சோனியா ரமேஷ் ஐடியிலேருந்து நம்ம சோனியா சிஸ்டர் தான். அம்மு நீங்கள் ஒவ்வொரு நாளும் கோலம் போடும்போது எப்படி இந்த டிசைன் போடுவது என்று ஒரு நாள் முன்பே யோசிப்பீங்கல்ல. நான் முன்பெல்லாம் கோலம் போட எனக்கு பிடிக்காது. உங்கள் கோலம் டெய்லியும் பார்த்து விட்டு தான் போடுவேன். என் கணவர் என்னை பாராட்டுவாங்க. இந்த பாராட்டு உங்களை சேரும். மிக்க நன்றி. நான் கோலம் போட நினைக்கிறது பெரிய விஷயம். நீங்கள் கமெண்ட் படிக்கும்போது நான் ரசிப்பேன். என் பையன் என்னை கிண்டல் பண்ணுவான், அம்மு ஆண்டி உங்கள் பெயரை சொல்லும்போது ரொம்ப ரசிக்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லி சூப்பராக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much sister. நான் நிறையா நாள் சொல்லியிருக்கேன், உங்களோட அன்பான கமெண்ட்லாம் படிக்கும்போது இங்கே என் முகத்தில் புன்னகையும் அந்த கண்ணில் அவ்வளோ ஒரு, அது எப்படி சொல்கிறது, உங்ககிட்ட நான் வந்து ரியாக்ஷனை காட்ட முடியலையே ஒழிய நான் கமெண்ட் படிக்கும்போது என் வாய்ஸை தெளிவாக கேட்டாலே தெரியும் நான் எவ்வளோ ஹாப்பியாக உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் ஃபீல் பண்ணி புரிஞ்சிருக்கீங்கன்றது உங்களோட கமெண்ட் மூலியமாக எனக்கு தெரியுது. உங்கள் கணவர் உங்களை பாராட்டுறதெல்லாம் உங்களையே சேரும். உங்களோட அன்பான கமெண்ட்டும் உங்களோட அன்பான இந்த சப்போர்ட்டும் என்னையே சேரும். மிக்க மிக்க நன்றி சோனியா சிஸ்டர். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களோட கமெண்ட் படித்ததில். Thank you so much. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. உங்கள் பையனையும் கேட்டதா சொல்லுங்கள். பையன் பேரை நெக்ஸ்ட் கமெண்ட்ல சொல்லுங்கள். தம்பி பேரை படிப்போம். Thank you so மச்டா குட்டி பையா. அம்மா கிட்ட என் கோலத்தை அம்மா ஆண்டி எல்லாம் ரசிக்கிறாங்கன்னு சொல்லி நீயும் என் கமெண்ட் கேட்டதுக்கு thank you, thank you so மச்டா குட்டி பையா. அடுத்ததா கவிசூர்யா ஐடியிலேருந்து ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க, வெரி நைஸ் அப்படின்னு சொல்லிட்டு 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavisurya sister. உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு மிக்க நன்றி. உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கும் மிக்க நன்றி. நான் இந்த கமெண்ட் படிக்கிறதுல என்னோட அன்பான ஹார்ட்டு நீங்கள் எத்தனை கொடுத்துருக்கீங்களோ அதை விட அதிகமாக நான் திரும்பி அனுப்புறதா நினச்சிக்கோங்க. Thank you so much Kavisurya sister. அடுத்ததாக சத்யராஜ் ஐடியிலேருந்து தான் hi sister, I am Sathya from Puducherry. உங்கள் கோலம் தான் டெய்லி போடுறேன், சூப்பராக இருக்குது சிஸ்டர். rangoli kolam சொல்லி கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக நம்ம rangoli kolam நிறைய போட்டுடலாம். பெருசாக போடலாம் சிஸ்டர். நம்ம இப்போ மார்கழி மாதம் இல்லை வேறு ஏதாவது விசேஷம்னா மட்டும்தானே பெரிய கோலமாக போடுறோம். இப்போ நாளைக்கெல்லாம் ஃப்ரைடே, இப்போ இந்த அளவுக்கு பெரிய கோலமாக போட்டு நம்ம வாசலை மங்களகரமாக்கலாம். மற்ற சாதாரண நாட்களில் குட்டியாக ரொம்ப ஈஸியாக போடுற மாதிரி தான் எல்லாரும் விரும்புவாங்க. அதுவும் குட்டியாக போட்டாலுமே அது கஷ்டமாக இருக்கக்கூடாது. ஈஸியாக உங்களுக்கு பார்த்ததும் சரி ஓகே இந்த கோலத்தை போட்டுடலாம் அப்படின்னு தோணணும் அப்படின்னு நான் மைண்டில் செட் பண்ணி தான் ஈஸியான குட்டி கோலங்களாக போடுவேன். உங்களுக்காக நான் கண்டிப்பாக rangoli kolam கொஞ்சம் பெருசாக போடுறேன் சிஸ்டர். நிறைய rangoli kolam பெரிய பெரிய கோலமும் சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள் sister. Thank you so much Sathya sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக மணிகண்டன் ஐடியிலேருந்து மணிமேகலை சிஸ்டர் தான் 3 kolam சூப்பர் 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 சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கும் ஹார்ட்டுக்கும் உங்களோட ஹார்ட்டு நீங்கள் கொடுத்ததுக்கு விட கூடயா நான் உங்களுக்கு ஹார்ட் அனுப்புறதா நீங்கள் நினச்சிக்கோங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்ததான் நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க நிறையா. Thank you so much Devika sister. உங்களோட அன்பான கமெண்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. Thank you so much sister Devika sister. அடுத்ததா மாரி செல்வம் ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க மாரி செல்வம் ஐடிக்கு. அடுத்து நம்ம உமா சிஸ்டர் வந்துட்டாங்க பாட்டோட. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அம்மா போல கோலம் போட வேண்டும், குட்டி கோலங்கள் பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you thank you thank you thank you so much Uma sister. உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கும் உங்களோட திறமைக்கும் வாழ்த்துக்கள். உங்களுக்கு நிறைய ஹார்ட்டு நான் அனுப்புறதா நீங்கள் நினச்சிக்கிங்க Uma sister. Thank you so much. எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது சிஸ்டர். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இருக்கும். அந்த பாட்டுக்கு நீங்கள் என்னைக்காவது கமெண்ட் பண்ணுவீங்களா? இல்லை நம்ம சொல்ல ரெக்வெஸ்டாக சொல்லுவோமா, எனக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோவில் எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும், அந்த பாட்டை எப்படி நீங்கள் மாற்றி கோலத்துக்கு கமெண்ட்டாக அனுப்புறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து நம்ம 90s கிட்ஸுங்கிறதுனால எனக்கு வந்து சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்லாமல் தவிக்கிறேன் காதல் சுகமானது, அந்த பாட்டை நீங்கள் எப்படி சிஸ்டர் கோலத்துக்கு கமெண்டாக மாற்றி அனுப்புவீங்க? நான் யோசிச்சு பார்த்தேன். பட் இருந்தாலும் உங்களோட அந்த கமெண்ட் எப்படி இருக்கும் நமக்கு பிடிச்ச பாட்டுக்கு அப்படின்னு தோணுச்சு சிஸ்டர். உங்களுக்கு ரைமிங்காக தோணுச்சுன்னா இந்த பாட்டுக்கு அனுப்புங்க பார்க்கலாம். Thank you so much Uma sister. மிக்க மிக்க நன்றி உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. ஃபர்ஸ்ட் கோலம் முடிஞ்சிருச்சு. ஸோ ரொம்ப பெரிய rangoli kolam மாதிரி பெரிய விளக்கு கோலமாக தாமரை போட்டு அழகாக போட்டாச்சு. நாளைக்கு வரலட்சுமி நோன்புங்கிறதுனால தாமரை கலந்தும் நம்ம போடுறது ரொம்ப நல்லது. ஸோ விளக்கும் தாமரையும் கலந்து போட்டாச்சு. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த மாதிரி கோலம் காலையிலே எழுந்து நம்ம போட்டோம்னா வாசல் ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக ரோட்டில் போகிறவங்க திரும்பி பார்த்துட்டு போவாங்க. அந்த மாதிரியான கோலம் தான் அந்த கோலம். அடுத்தது குட்டியாக ஒரு பூ போட்டு விளக்கு கோலம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த கோலம் பிடிச்சிருக்கு ரெண்டு கோலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு எந்த கோலம் போட போறீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. அப்புறம் கோலத்துக்கு லைக்கை கொடுத்துக்கிட்டே வீடியோ பார்த்துட்டே இன்னும் பேலன்ஸ் இருக்கிற கமெண்ட் படிக்கிறேன், கேளுங்க. அடுத்ததா கலைச்செல்வி காயத்ரி ஐடியிலேருந்து தான் சூப்பராக கலர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. ஆமாம் சிஸ்டர், கலர் காம்பினேஷன் எனக்கே சம்டைம் வந்து ரொம்ப பிடிக்கும். நேற்று அப்படி தான் அந்த பிங்க்கும் டார்க் க்ரீனும் கொடுத்துருந்தேன். அதுக்கு மேலே ஃப்ளவர் போட்டேன், அதுலேயும் கலர் கொடுத்தா அந்த கலர் காம்பினேஷனே கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு ஒயிட் கலர் கொடுத்தேன். அது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அதை நான் கொஞ்ச நேரம் பார்த்து பார்த்து ரசித்தேன். ஏன்னா அந்த colour combination dark pink dark green அவ்வளோ அழகாக இருந்தது. நேற்று கோலம் பார்க்கலன்னா போயிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு கோலம் 3 கோலம் போட்டிருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு கோலம் அவ்வளோ அருமையாக இருந்தது. கொஞ்சம் மார்கழி மாதம்தான் இல்லை சிஸ்டர், முன்னாடி நான் சின்ன பிள்ளையிலேருந்து அப்போல்லாம் நார்மலாக நம்ம கலர் கோலம்லாம் போட மாட்டோம்ல. ஆனாலும் அப்போல்லாமும் நார்மல் டேஸில் கூட ஒரு கொஞ்சமாச்சும் கலர் கொடுக்காம நான் கோலமே போட மாட்டேன். அம்மாவும் அப்படிதான். அந்த மாதிரி நாங்கள் சாதா நாளில் கூட அந்த மாதிரி கலர் கோலம் தான் சிஸ்டர் போடுவோம். குட்டியாக போட்டாலும் அதில் கலர் இருக்கும் சிஸ்டர். என்றைக்கோ ரொம்ப அர்ஜென்ட்னா மட்டும்தான் கலர் சுத்தமாக கொடுக்க மாட்டோம். நீங்கள்லாம் பார்க்குற சிஸ்டர்ஸ்லாம் எப்படி ரெகுலராக வந்து டெய்லியுமே ஏதாவது கலர் கொடுத்து கோலம் போட்டுட்ருக்கீங்களா, இல்லை ஒயிட் கோலமாக மட்டும்தான் யூஸ் பண்ணி போடுவீங்களா சிஸ்டர்? நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்களோட முன்னாடி சின்ன பிள்ளையில எப்படிலாம் போடுவீங்க, இல்லை இப்போ எப்படி மாறி இருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள். ஆனால் அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும், நான் சின்ன பிள்ளையிலேருந்து விவரம் தெரிஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் நார்மல் டேஸில் கூட ஒரு சின்ன கோலம் போட்டாலும் அதில் கண்டிப்பாக கலர் கொடுத்து தான் போட்டுட்ருக்கேன். நீங்களும் அப்படிதானான்றதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம ஜீவா லக்ஷ்மி சிவசாமி ஐடியிலேருந்து அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Deeva sister. அடுத்ததா சங்கீதா தினேஷ் ஐடியிலேருந்து தான் இன்னைக்கு உங்கள் கோலம் தான் போட்டேன், சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sangeetha sister. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் அன்பான கமெண்டோட வந்துட்டாங்க. இன்று முதல் கோலம் போட்டேன், நன்றாக இருந்தது, 3 கோலமும் அருமை அருமை அருமைன்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. இப்போதான் முதல் கோலம் கலர் காம்பினேஷன் பற்றி பேசிட்டு இருந்தேன், நீங்கள் அதே மாதிரியே சொல்லியிருக்கீங்க. Thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கும் ஹார்ட்டுக்கும். இத்தனை ஹார்ட்டையும் தாண்டி நிறைய ஹார்ட் நான் உங்களுக்கு ரிப்பீட்டாக அனுப்புறதை நினச்சிக்கோங்க சிஸ்டர். உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க Chitra sister. Thank you so much. அடுத்தது சரஸ்வதி சுசீலா ஐடியிலேருந்து சூப்பர்மான்னு சொல்லி 3 ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Saraswathi sister. உங்களோட அன்பான சப்போர்ட்டையும் உங்களோட அன்பான கமெண்டையும் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அவ்வளோதான், இரண்டாவது கோலமும் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு கண்டிப்பாக எந்த கோலம் போட போறீங்க சிஸ்டர் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் கோலத்துக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க சிஸ்டர். என்னோட சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you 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 so much sisters.